சீனி அவரைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு நானூறு கிராம் சீனி அவரைக்காவை கழுவிட்டு பொ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் குக்கரில் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு போட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கிடுவோம். காய் வேக வச்சு எடுத்தாச்சு. மிக்சி ஜாரில் ரெண்டு துண்டு தேங்காய் போட்டுக்கிடுங்க. நாலு வரமிளகா, அரை ஸ்பூன் சீரகம் போட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் அரைச்சாச்சு. கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டுக்கிடுங்க. உளுந்தம்பருப்பு ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிடுங்க. ஒன்று சின்ன வெங்காயம் போட்டு வெங்காயம் வதங்கிருச்சு. வேக வச்ச கொத்தவரங்காவை போட்டுக்கிடுங்க. வரமிளகா தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கிடுங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிடுங்க. இந்த சமயத்தில் உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கிடுங்க. சீனி அவரைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இது சீனி அவரைக்கான்னு சொல்லலாம், இல்லைன்னா கொத்தவரங்கான்னு சொல்கிறாங்க. இதுக்கு ரெண்டு பேர் இருக்குது. இதை வந்து நம்ம சாம்பார் சாதத்தோட ரசம் சாதத்தோடு வச்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். ஈஸியான ரெசிபி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.